ஒரு சலங்க.
ஐயோ அம்மா மகமாயி, இன்னும் ரெண்டு பேர் வந்துட்டாங்க. எப்படியாவது இன்னும் ரெண்டு பேரும் தப்பிச்சு ஒருத்தரை மட்டும் நான் கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணுமா?
அம்மா தாயி மகமாயி, இந்த சலங்கையை என் தம்பியே கட்டிக்கிட்டோம். என் தம்பிக்காக என் காதலை விட்டு கொடுக்குறேன். தம்பி சலங்கை நீயே கல்யாணம் பண்ணிக்கடா.
அண்ணா நான் சின்ன பையன், எனக்கு என்னன்னா தெரியும். சலங்கை இருக்கிற சைஸுக்கு நீ தான் கரெக்டு, அதை நீயே கல்யாணம் பண்ணி தொலை.
ஏய் என்னடா ரெண்டு பேரும் விளையாடுறீங்களா? என்னமோ நான் கட்டிக்கிறேன் நான் கட்டிக்கிறேன், நீங்க இப்ப நான் வேணாம் நீ வேணான் இருக்கீங்க. என்னடா நினைச்சிருக்கீங்க ரெண்டு பேரும்?
நாங்கள் கட்டிக்கலான்னு தான் நினச்சோம். டைரக்டர் வந்து எங்களை வேண்டான்னு சொல்லிட்டாரு. என்னமோ நீங்கள் ஏதோ பண்ணுறீங்களா, அவரே வந்து சொல்கிறான்னு சொல்லியிருக்காரு.
டேய் அதெல்லாம் முடியாது, நான் முடிவு எடுத்துட்டேன். பக்கத்துல வாடா. நான் முடிவு எடுத்தேன், நான் கல்யாணம் பண்ணா உங்க ரெண்டு பேத்தையும் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஐயோ
அண்ணா சலங்கை இவ்வளோ கெஞ்சி கேட்குறா, அதனால நாம் சலங்கையை சேலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம்.
கல்யாணம் பண்றோம்,
ஃபர்ஸ்ட் நைட்டை முடிக்கிறோம்.
ரெண்டு பிள்ளைய பேக்கிறோம்.
அது அடுத்த வருஷம் இந்த மேடையில் வந்து ரெண்டு பேரும் இறங்குறோம். ஆ
ஹா ஏய் இருடா, கண்ணு தெரிய கப்போத்தி விடு வருது.
அவ்வளோ.
ஏய் தெரியுதாயா?
இவர் தான் சொன்னார்.
டே ஏ நான் சொல்கிறேன், அண்ணனுக்காக தம்பி விட்டு கொடுக்குற, தம்பிக்காக அண்ணன் விட்டு கொடுக்குறீங்க.
ஏய் இரியா, தெரியுதா தெரியலையா?
இவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஏற்கனவே பல பேர் இவளுக்காக விட்டு கொடுத்துட்டான், உள்ளேயும் விட்டுட்டான்.
யா ஏய்
ஏ தம்பி, இவளை நீங்கள் தான் பெருசுன்னு நினைக்கிறீங்க. இவளை பற்றி ஒரு சின்ன டைலாக் சொல்லட்டுமா?
அவர் சொல்றதெல்லாம் போய்
பேக்ரவுண்டோட பெருசாக தான் இருக்கு.
அவள் பேக்ரவுண்ட் ரொம்ப பெருசு.
தெரியுது.
2 வருஷம் ஒருத்தனையே சில பேர் காதலிப்பாளுங்க, 1 வருஷம் ஒருத்தனையே சில பேர் காதலிப்பாளுங்க, 6 மாதம் தொடர்ந்து ஒருத்தனையே காதலிப்பாளுங்க. இவெல்லாம் தினமும் ஒருத்தனை காதலிக்கிறான்.
யா
நாசமாக போனவன்.
காதல்னா என்ன? அன்பு. அன்பு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் போயிட்டே இருக்கணும்.
அதான் டே, இவெல்லாம் எப்படி தெரியுமா?
எப்படி
ஒரு சின்ன டம்ளர் தண்ணியில் கல்லை போட்டால் கண்ணுக்கு தெரியும், ஒரு டப்பா தண்ணியில் கல்லை போட்டால் கண்ணுக்கு தெரியும், ஒரு வாளி தண்ணியில் கல்லை போட்டால் கண்ணுக்கு தெரியும்.
தெரியும் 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 தெரியும்.
இவெல்லாம் கிணத்து தண்ணிடா, இதுக்குள்ள போட்டால் தெரியவே தெரியாதுடா.
போடுறவங்க போட்டா தெரியும், உங்களை மாதிரி கண்ணாடி போட்டு வந்தா தெரியவே தெரியாது.
உலகத்தில் இருக்கிற அனகொண்டா போட்டா கூட உன் இதில் தெரியாது.
யா
அண்ணே அதெல்லாம் போகட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ பெரிய பேக்ரவுண்டை எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியாத இருந்தோம்.
ம்
நீங்களும் சேர்த்து வந்துருக்க, 3 பேரும் நல்லா மெயின்டைன்.
இரு இரு, நான் பெயிண்டின் இவ்வளோ எல்லாம் பண்ணுற அளவுக்கு பைத்தியக்காரனா? அதெல்லாம் உங்களை மாதிரி நிறைய பைத்தியக்காரர் இருக்கான். நான்லாம் இவ்வளோ மெயின்டைன்லாம் பண்ண முடியாது.
அண்ணே
ஏ நான் இல்லை, இவளையெல்லாம் காலத்துக்கு எவனாலையும் மெயின்டைன் பண்ண முடியாது, எவனாலையும் அடக்க முடியாது. இவெல்லாம் அடங்காதவன்.
யா என்னை புரிஞ்சுட்டு ஒரே ஆள் நீங்க மட்டும்தான்.
ஆமாம் டே, முடிஞ்ச அளவுக்கு
எவ்வளோ பேர் ஜல்லிக்கட்டு குதிரையா இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சு காட்டுறோம்.
நீங்க அடக்க முடியாதுடா. ஏண்டா 7 லட்ச ரூபா போட்டு சேலத்துக்கு ஒருத்தன் குதிரையை கூட்டியாந்து விட்டான், அதுக்கே அடங்கலை, இதுக்கே அடங்க போறான்.
நாங்கள் பார்த்து முடிக்கிறோம்.
Sumikasa.